தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அருகே உள்ள வாவா நகரத்தில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுகவினர் இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். தென்காசி வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான கிருஷ்ணமுரளி அறிவுறுத்தலின் பேரில் முன்னாள் தமிழக முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு மாவட்ட சிறுபான்மை பிரிவு சார்பில் வடகரை பேரூர் கழகத்திற்குட்பட்ட வாவா நகரம் பகுதியில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜாகீர் ஹுசேன் தலைமையில் மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் ஞானராஜ் ஆகியோர் முன்னிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாளை முன்னிட்டு அதிமுகவினர் பொதுமக்களுக்கும் மற்றும் பேருந்தில் செல்லும் பயணிகளுக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வர்த்தக அணி இணை செயலாளர் வேம்பு ரவி, சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் சக்கரை இஸ்மாயில் மற்றும் கழக நிர்வாகிகள் முகமது உசேன், சித்திக் அகமது, அப்துல் மாலிக், அனீபா, இனயத்துல்லா, சுப்பையா பாண்டியன், சப்பானி சேகர், மணிகண்டன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.